கோவில்பட்டி பகுதியில் விளை நிலங்களை அழித்து சிப்காட் தேவையில்லை என குறைதீர் கூட்டத்தில் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். கோவில்பட்டி அருகே எட்டயபுரம் வட்டத்திற்குட்பட்ட வெம்பூர், மேலக்கரந்தை, கீழக்கரந்தை உள்ளிட்ட கிராமங்களில் 2700 ஏக்கரில் சிப்காட் அமைக்க விவசாய நிலங்களை கையகப்படுத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் விவசாயிகள் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டது. கூட்டத்துக்கு வந்த விவசாயிகளை சோதனையிட்ட பிறகே காவல்துறையினர் உள்ளே அனுமதித்தனர். கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ரேவதியிடம் விளை நிலங்களை அழித்து சிப்காட் வேண்டாம் என ஒருமித்த குரலில் விவசாயிகள் தெரிவித்தனர். அப்போது விவசாயி ஒருவர் அலுவலரின் காலில் விழுந்து எங்கள் வாழ்வாதாரங்களை பாதுகாத்திடுங்கள் என்று கண்ணீருடன் வேண்டுகோள் விடுத்தார்.
21 இன்றைய தினம் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. மொத்தமாக ஊர்களின் சார்பாக மொத்தமாக ஒரே கருத்தாக ஏகமனதாக எங்கள் கிராமத்துக்கு சிப்காட் வேண்டாம் என்று கூறி அந்த பொறுப்புள்ள அம்மா விஜயா அம்மா அவர்களிடம் நாங்கள் மொத்தமாக ஊர் சார்பாக இப்பொழுது மனு அளித்துள்ளோம்.
இதனிடையே திருச்சியில் மணப்பாறை உள்ளிட்ட பகுதிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் செம்மண் கொள்ளையை தடுக்க நடவடிக்கை எடுக்காத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து விவசாயிகள் குறைதீர் கூட்டத்தை புறக்கணித்தனர்.
அந்த பகுதியில் இருக்க விவசாய நிலங்களில் செம்மண்ணை கிராவல்களை நோண்டி எடுத்து பக்கத்து விவசாயிகள் அடுத்த அவர் வயலுக்கு போகாத அளவுக்கு 2 மீட்டர் ஆழம் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. செம்மண் கிராவல் கொள்ளை போனதுக்கு தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய வருவாய் இழப்பு ஏற்படுகிறதால.
தமிழகத்தில் உள்ள நிறைய மழை நீர் வந்து வீணாகிறது. அதனால் நிலத்தடி நீர் மட்டத்தை காப்பாற்றுவதற்கும் விவசாயத்தை காப்பாற்றுவதற்கும் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் அனைத்து ஓடைகளிலும் அனைத்து ஏரிகளிலும் வந்து தடுப்பணை கட்ட வேண்டும், ஏரிகளை வந்து தூர்வாரி புனரமைக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்திட்டு இருக்கோம்.
வேலூரில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் தோல் தொழிற்சாலைகள் வெளியேற்றும் கழிவு நீரால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கவும் தொழிற்சாலை உரிமையாளர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்யவும் உச்சநீதிமன்றம் ஆணையிட்டுள்ளதை சுட்டிக்காட்டினர். உச்சநீதிமன்ற ஆணைப்படி நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்றும் விவசாயிகள் கேள்வி எழுப்பினர்.